வணக்கம் மக்களே. ரேஷன் கார்டுகள் நீக்கம், இனி ரேஷன் வாங்க முடியாது, செப்டம்பர் முப்பது தான் கடைசி நாள் அப்படிங்கிற ஒரு அதிரடி அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கடைசி வாய்ப்பு, இனி தப்பிக்க முடியாது. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை முடிக்காதவர்களின் ரேஷன் கார்டு உடனடியாக ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. ரேஷன் கார்டு என்பது அரசு தரப்பிலிருந்து பொதுமக்களுக்கு வழங்கப்படும் ஒரு குடும்ப அட்டையாகும். இதை வைத்து ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்களை மலிவு விலையிலும் இலவசமாகவும் வாங்கலாம். மத்திய அரசின் உதவிகளும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கிறது. நிதி உதவிகளும் வழங்கப்படுகின்றன. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் ராஜஸ்தான் மாநிலத்தில் சுமார் பனிரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் ஆதாருடன் பதிவு செய்யப்படவில்லை. ரேஷன் கார்டு எப்போது ஆதார் கார்டுடன் இணைக்கப்படும் என்று அரசு தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பொது விநியோக திட்டத்தின் கீழ் நுகர்வோருக்கு வழங்கப்படும் பொருட்களில் வெளிப்படை தன்மையை கொண்டு வரவும், ரேஷன் கார்டுகளில் இருந்து இறந்தவர்களின் பெயர்களை நீக்கவும், போலி பெயர்களை சரிபார்க்கவும் ரேஷன் கார்டில் சேர்க்கப்பட்டுள்ள அனைத்து நுகர்வோரின் ரேஷன் கார்டுகளையும் அரசு புதுப்பித்துள்ளது. தகுதியற்ற நபர்களை கண்டுபிடிக்க ரேஷன் கார்டு ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. அவ்வாறு ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கப்படவில்லை என்றால் சரிபார்ப்புக்கு பிறகு அந்த ரேஷன் கார்டில் சம்பந்தப்பட்ட நபர்களின் பெயர் நீக்கப்படும். அவர்களுக்காக வழங்கப்பட்டு வந்த ரேஷன் பொருட்களும் நிறுத்தப்படும். பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் நுகர்வோரின் ரேஷன் கார்டு ஆதார் அட்டையுடன் இணைப்பதை அரசு கட்டாயமாக்கியுள்ள போதிலும் நிறைய பேர் இதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து ரேஷன் வாங்கி கொண்டிருக்கின்றனர். இவற்றை இணைப்பதற்கான கால அவகாசம் முன்னதாக ஜூன் முப்பதாம் தேதி என நிர்ணயிக்கப்பட்டு அதன் பின்னர் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டது. எனவே ரேஷன் பயனாளிகளுக்கு இது கடைசி வாய்ப்பாகும். ரேஷன் கார்டு விஷயத்தில் அரசின் விதிமுறைகளை பின்பற்றாமல் மெத்தனமாக இருக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆதாருடன் இணைக்கப்படாத ரேஷன் கார்டுகளை நீக்கும் பணியில் அரசு ஈடுபட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த உத்தரவை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் இந்த விதிமுறை கடுமையாக்கப்பட்டுள்ளது. இந்த அப்டேட்டை முடிக்காவிட்டால் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும். ஸோ யாரெல்லாம் இன்னும் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் போயிட்டு லிங்க் பண்ணிவிடுங்க. இல்லைனா உங்கள் ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் அட்டையை வந்து ரத்து செஞ்சுட்டாங்கன்னா இலவசமாக கிடைக்கிற எந்த பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிதி உதவி ஏதாச்சும் வழங்கினாங்கன்னா அதுவுமே கிடைக்காது. ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.